ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கூப்பிடுகிறதற்கு முன்னே தேவன் உத்தரவு கொடுப்பார். அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதற்கு முன்னே, ஏசாயா அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஜெனரல் கான்ஃபரன்ஸின் முன்னாள் தலைவரான எச் பியர்சன் இன்று எங்களுக்கு தாரும் என்னும் தன்னுடைய புஸ்தகத்தில் ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்கிறார். வானொலி நற்செய்தியாளர் ஒருவருடைய மனதில் லாரி ஓட்டுநர் ஒருவருக்காக ஜெபிக்கும்படி ஆவியானவர் உணர்த்தியிருக்கிறார். ஆனால் அந்த லாரி ஓட்டுநர் இந்த நற்செய்தியாளருக்கு தெரிந்தவர் கிடையாது. காலையில் ஒளிபரப்பை ஆரம்பிக்கும் போதே இந்த காலை வேளையிலும் இந்த நெடுஞ்சாலையில் உள்ள ஓர் ஓட்டுநருக்காக ஜெபிக்கிறேன் என்று ஜெபித்தார். ஒரு சில நாட்கள் கழித்து அந்த வானொலி நற்செய்தியாளருக்கு ஒரு கடிதம் வந்தது. ஒரு பெரிய லாரியை ஓட்டிக்கொண்டு சென்று கொண்டிருந்தேன். நான் முரடனாகவும் பக்தி இல்லாதவனாகவும் இருந்ததால் தேவனை தேடுவதற்கே எனக்கு நேரம் இருந்தது இல்லை. அன்று தற்செயலாக உங்கள் நிலையத்திற்கு வானொலியை திருப்பினேன். அப்பொழுது நீங்கள் ஜெபித்து கொண்டிருந்தீர்கள். வேறொரு நிலையத்திற்கு திருப்ப நான் ஆயத்தமான போது ஒரு லாரி ஓட்டுநருக்காக நீங்கள் ஜெபித்தீர்கள். எனக்காகத்தான் நீங்கள் ஜெபித்தீர்கள். உங்கள் ஜெபத்திலும் பிறகு பிரசங்கத்திலும் நீங்கள் சொல்லிய சில விஷயங்கள் எனக்கு பொருத்தமாக இருந்தன. தேவனுக்கும் எனக்கும் மாத்திரமே அது உண்மை என தெரியும். என் இதயம் தொடப்பட்டது. லாரியை சாலை ஓரமாக நிறுத்திவிட்டு கண்களில் கண்ணீர் வழிந்தோட என் இருதயத்தை தேவனிடம் அர்ப்பணித்தேன். தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் எனக்காக ஜெபித்ததற்கு நன்றி. அதை வைத்து என் வாழ்க்கையை முற்றிலுமாக தேவன் மாற்றினார் என்று அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது. அன்று அந்த வானொலி நற்செய்தியாளரை தேவன்தாம் ஜெபிக்கும்படி உணர்த்தினார். அந்த வானொலி நிலையத்தை தற்செயலாக தான் கேட்க நேர்ந்ததாக லாரி ஓட்டுநர் கூறினார். ஆனால் தேவனே அதை செய்தார் என்பதில் எந்த சந்தேகமும் உள்ளதா? அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த லாரி ஓட்டுநர் அந்த வானொலி நிலையத்தை வைக்கவும் அதே நேரம் அந்த ஜெபத்தை ஏறெடுக்கும்படியும் தேவன் எவ்வாறு சூழ்நிலைகளை மாற்றி அமைத்தார் என்பது நமக்கு தெரிந்திருக்க அவசியமில்லை. சில சமயங்களில் நம் புத்திக்கு எட்டாத விதங்களிலும் வழிகளிலும் மனித விவகாரங்களில் தேவன் தலையிடுகிறார். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இரண்டு நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இது இரட்சிப்பின் பணியில் நடைபெறும் ஒன்று. தான் ஒரு முரடனாக பக்தியற்றவனாக இருந்ததாக அந்த லாரி ஓட்டுநர் கூறினார். அதை வைத்து அவருடைய இருதயம் தேவனோடு செம்மையானதாக இல்லை என்கிற முடிவுக்கு நாம் வரக்கூடாது. ஆனால் தேவன் இருதயத்தை பார்க்கிறார்.
யாருடைய இருதயம் தம்மை தேடுகிறது என்பதை அவர் அறிவார். ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களின் தேவைகளை சந்திக்கவும் அவர்கள் கூப்பிடும் முன்னரே அவர்களுக்கு பதிலளிக்கவும் தேவன் ஏங்குகிறார் என்பது எவ்வளவு அதிக நிச்சயத்தை நமக்கு தருகின்றது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.